எனவே இந்திய மத்திய அரசு 2026 பட்ஜெட் மூலம் இலங்கைக்கு மொத்தம் 4 பில்லியன் இந்திய ரூபாய் உதவியை முன்மொழிந்திருக்கிறது. அதேபோல பூட்டானுக்கு 20.68 பில்லியனும், நேபாளத்துக்கு 7 பில்லியனும், மாலைத்தீவுக்கு 4 பில்லியன்களுக்கும் இந்திய ரூபாயில் ஒதுக்கப்பட்டுள்ளன. 2026-27 ஆண்டுகளுக்கான மத்திய பட்ஜெட்டினை மக்களவையில் சமர்ப்பித்த போதே இது பற்றிய விடயங்கள் இவ்வாறு குறிப்பிடப்படுகிறது. இந்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் நேற்று காலை 11 மணிக்கு தாக்கல் செய்திருந்தார். தொடர்ந்து 9வது தடவையாக வரவு செலவு திட்டத்தை தாக்கல் செய்த அவர் முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறார். அதில் பிரதானமாக 12 ஆண்டுகளுக்கு முன்பு நாங்கள் பதவியேற்றதிலிருந்து ஸ்திரத்தன்மை, நிதி ஒழுக்கம், நீடித்த வளர்ச்சி, மிதமான பணவீக்கம் ஆகியவற்றை கொண்டதாக நாட்டின் பொருளாதார பாதை வகைப்படுத்தப்பட்டிருக்கிறது. நிச்சயமற்ற மற்றும் இடையூறான காலங்களில் கூட நாங்கள் எடுத்த விவேகமான முடிவுகளின் விளைவால் பொருளாதாரம் முன்னேற்ற பாதையில் உள்ளது என்று வரவு செலவு திட்ட உரையில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் குறிப்பிடுகிறார். நாங்கள் தொலைநோக்குடைய கட்டமைப்பு சீர்திருத்தங்களை மேற்கொண்டிருக்கிறோம். பொது முதலீட்டில் வலுவான கவனத்தை செலுத்தி தற்சார்பு துணையாக கொண்டு நிதிசார் விவேகத்துடன் நிலைத்தன்மையை பேணி வருகிறோம் என்றும், நாங்கள் உள்நாட்டு உற்பத்தி திறனை வளர்த்திருக்கிறோம், எரிசக்தி பாதுகாப்பை உறுதி செய்திருக்கிறோம், முக்கியமாக இறக்குமதியை சார்ந்திருப்பதை குறைத்திருக்கிறோம். தற்சார்பு இந்தியா என்பதை வழிகாட்டியாக கொண்டு இறக்குமதி சார்புகளை குறைத்துள்ள அதே நேரத்தில் வேலைவாய்ப்பு உருவாக்கம், விவசாய உற்பத்தி திறன், குடும்பங்களின் வாங்கும் சக்தி ஆகியவற்றை அதிகரிக்க செய்து நாட்டு மக்கள் பயனடைவதை நாங்கள் உறுதி செய்திருக்கிறோம். இந்த நடவடிக்கைகள் சுமார் 0.7% என்ற உயர் வளர்ச்சி விகிதத்தை வழங்கியுள்ளன. மேலும் வறுமை குறைப்பு மற்றும் எமது மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதில் கணிசமான முன்னேற்றங்களை அடைய எங்களுக்கு உதவியுள்ளன என்றும் நிர்மலா சீதாராமன் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். இந்த வரவு செலவு திட்டத்தின் வெளியீட்டினை தொடர்ந்து இந்திய பட்ஜெட்டில் இலங்கைக்கு 4 பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் அவர் கூறியிருக்கிறார். எனவே பூட்டானுக்கு 20.68 பில்லியனும், நேபாளத்துக்கு 7 பில்லியனும், மாலைத்தீவுக்கும் இலங்கைக்கும் 7 பில்லியனும் இவ்வாறு இந்திய பட்ஜெட்டில் ஒதுக்கப்பட்டிருக்கிறது.